அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவஞான போதம் சைவ சித்தாந்த தலையாய சாஸ்திரம் ஏழாவது நூற்பா சூத்திரத்துக்குள் இருக்கிறோம். ஏழாவது நூற்பா, இந்த பகுதியில் ஏழாவது நூற்பாவை பார்ப்போம். யாவையும் சூனியம் சத்து எதிர் ஆகலின் சத்தே அறியாதது அசத்து இலது அறியா இருதிறன் அளவிலது இரண்டல ஆன்மா. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த அந்த விஷயந்தான். இறைவன் சத்து பொருள், மற்ற எல்லாம் சூன்யம். அது சத்தா அசத்தா நாம சதசத்தா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதை தான் அவர் அங்கே விளக்குறார். அப்போ இருதிறன் அறிவு கொண்ட இந்த ஆன்மா எப்படி? இந்த ஆன்மா இருதிறன் அறிவு கொண்டது, ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? இருதிறன்னா அதன் தன்மையாகவே மாறக்கூடிய அந்த ஆன்மா தெரிந்து கொள்ளும் அறிவை பெறும், மயங்கி கிடக்கும். இருதிறன் தெரிந்து கொள்ளுதல், இருதிறன் அறிவு, இருதிறன் மயங்குதல் அப்படின்னு. அப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஆன்மாவை நாம் இதன் மூலமாக எட்டி செல்ல வேண்டும், இட்டு செல்ல வேண்டும். எதன் தன்மையாக மாறுமோ அதன் தன்மையில் நாம் வைத்திருக்க வேண்டும். யாவையும் சுண்ணும் சத்து எதிர் ஆகலின், சத்துக்கு எதிர் என்ன? அசத்து. அசத்தென்று அறியா, அசத்திலது என்று அறியா சதசத்து, சத்தே அறியாது அசத்திலது அறிய இருதிறன் ஆன்மா சதசத்தாக இருக்கிறது. இந்த இருதிறன் அறிவை கொண்ட இந்த ஆன்மாவை நாம் வழி நடத்தணும். அதுக்குத்தான் நமக்கு ஒழி ஒழுக்க நெறிமுறைகள். ஔவையார் தான் இதில் வந்து முக்கிய ரோல். அந்த ஞானியர்களில் அவங்க ஒருத்தங்க. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் என்று அந்த ஆவணாவிலேருந்து இதுக்கு அவங்க சொன்ன விளக்கம் நம் வாழ்வியல். ஓ மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு. அப்போ நீ அங்கே போனீன்னா உனக்கு இர்ரெஸ்பெக்ட் கிடைக்கும். அந்த இர்ரெஸ்பெக்டில் உன் மனசு கலங்கும். உன் மனசு கலங்குனா நீ வந்து மற்ற எதுலேயும் சார்ந்த முடியாது, கலங்கி கலங்கி தான் நிற்ப. அப்போ எதை சார்ந்து இருக்கிறோமோ அதை சார்ந்து மாறக்கூடிய, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வந்த திரைப்படங்களாகட்டும், இந்த கலியுகத்தில் நமக்கு காட்டப்பட்ட புராண கதைகளாகட்டும், எது எதை நம்ம வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தாலும் இங்கே இருக்கிற கடவுள் தான் அங்கே இருக்கார், அங்கே இருக்க கடவுள் தான் இன்னொரு இடத்துல இருக்கார். எங்கும் எதிலும் சென்று நாம் ஆன்மாவை அதனோடு ஐக்கியப்படுத்த வேண்டிய நம்ம இறைபக்தினா இறைபக்தியில் இருக்கணும். இறைவன் ஒருத்தர் இருக்கார், அவரை நான் இங்கு காணுகிறேன், அவ்வளோதான். அவரை நான் இங்கு காணுகிறேன். அவருக்கு பேர் கிடையாது, அவர் ஒரு சத்து பொருள், அனாதி பொருள், அவருக்கு எதுவுமே கிடையாது. அவரை நான் இந்த முருகன் கோயிலில் பார்க்குறேன்.
அதெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கிளியராக கொடுத்து முருகன் அவருக்கு புள்ள, அவர் அஞ்சு நெற்றிக்கண்லேருந்து பிறந்தார், விநாயகர் இவருக்கு புள்ள அப்படின்னு. கலியுகத்தில் திரும்பவும் சொல்லணும்னா யாராவது தலைமையில நிலாவை தூக்கி வச்சுட்டு முடியா, நிலாவை நிலாவை எவ்வளோ ஒரு நிலாவை தூக்கி ஒரு மனுஷன் தள்ள வச்சு நிற்க முடியுமா? மனித உருவில் இருக்கிறவர் கடவுளை நம்ம மனித உருவில் நிலாவை தூக்கி தள்ள வச்சிருக்காரு, கங்கையை தூக்கி தள்ள வச்சிருக்காரு அப்படின்றோம். எதிர்மறையாக பேசுறதுக்காக இல்லை, உண்மையில் இவை அனைத்தையும் அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்காருன்னு நாம் புரிஞ்சுக்கணும். இறைவன் ஒரு பொருள் இருக்கு, அந்த இறைவன் இந்த பஞ்சபூதங்களையும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், மண் என்ற இந்த பஞ்சபூதங்களையும் இந்த கோள்களையும் நட்சத்திரங்களையும் இந்த வான்வெளி பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களையும் அவர்கள் படித்த எண்பது கோடி ஜீவராசிகளையும் முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவினை உள்ள அனைவரையும் மேலே இருக்கிற அந்த ஆன்மா, கீழே அந்த காரண பிறவி எடுத்த ஆன்மா எல்லாத்தையும் தான் தலை மேலே தூக்கி வச்சுக்கிட்டு வழி நடத்திக்கிட்டு இருக்கவர் இறைவன் சொல்கிறதுக்காக தான் அதை சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன் சொல்லுவாங்க இல்லையா, it's denoted for that அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி அந்த ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக வகுக்கப்பட்டது தான் இறைவனின் ஒருவன். அதனால தான் தன்னிலேருந்தே வியாபித்து அடிக்கடி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்வார், தன்னிலிருந்தே வியாபித்து ஒன்றை படைக்கும். எப்படி சிலந்தி தன்னிலிருந்தே ஒரு கூடை கட்டும், தன்னை வச்சு தான், தனக்குள்ளேருந்து ஒரு ஒரு ஒன்றை வச்சு தான் கூடு கட்டும். மற்ற பறவை மாதிரி குப்பை குளம்லாம் பொறுக்கிட்டு வந்து கூடு கட்டாது. அதே மாதிரி இறைவன் தன்னிலேருந்தே வியாபித்து செஞ்சதால் தான் இறைவனுக்கு நாமும் மனுஷ உருவத்தை கொடுத்தாச்சு. அப்போ அங்கே இருக்கிறது இறைவனை நாம தான் உணர்ந்துக்கணும், ஆன்மாவை அதன்படி நாம தான் வழி நடத்தணும். ஆக ஏழாவது நூற்பா சூத்திரம் வரைக்கும் இறைவனின் தன்மை, ஆன்மாவின் தன்மை, ஆன்மாவை இறை சார்ந்து வழிநடத்த வேண்டியது நம் கடமை. நம் கவனம் எங்கே இருக்கணுன்றதை நாம தான் பார்த்துக்கணும். சிதறும் சிந்தும் சிதறும் உடையும் கவலை கொள்ள வேண்டாம். கவனத்தை இறைவன் மீது வைப்பதே நம் கடமை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். நன்றி.